ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான பாய் வீட்டு ஸ்டைலில் புலாவ் குருமா எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புலாவுக்கு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவில் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு நான் வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் பண்ண போகிறேன். நீங்கள் குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பண்ணிக்கலாம். ரைஸ் பார்த்தீங்கன்னா புலாவுக்கு நான் பிரியாணி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நார்மலாக நீங்கள் சாதம் வடிக்கிற அரிசியில் கூட நீங்கள் புலாவ் ட்ரை பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ரிச்சான ஃப்ளேவர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பிரியாணி ரைஸில் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஜீரக சம்பா அப்படி இல்லைன்னா வந்துட்டு புல்லட் ரைஸ் இல்லை பாஸ்மதி ரைஸில் கூட நீங்கள் பண்ணலாம். இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பாஸ்மதி ரைஸை வந்துட்டு அவ்வளோக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து ஜீரக சம்பா ரைஸில் வந்துட்டு நிறையா செய்வாங்க. புல்லட் ரைஸ்லையும் நிறையா செய்வாங்க. நான் இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நூறு எம்எல் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் ஒரு நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், நாலு துண்டு பட்டையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்டார் பூவையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, அவ்வளோதான். அடுத்ததாக ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நம்ம இதில் புலாவ் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா அந்த ஒயிட் கலரில் வேணும் அப்படின்னா வெங்காயத்தை வந்துட்டு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. அதாவது நம்ம பிரியாணிக்கு கருக விடுற மாதிரி கண்டிப்பாக கருக விட்டுறக்கூடாது. நார்மலாக அந்த வெங்காயம் வந்துட்டு அந்த பிங்கிஷ் கலர் போய் அப்படியே லைட்டாக சாஃப்டாக ஆகும்ல, அது வரைக்கும் வதக்கணும் அப்படின்னா போதும். அப்போ தான் நமக்கு புலாவ் நல்லா பிரைட் கலரில் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறினதுமே ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அப்புறமா புதினா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும், ரொம்ப அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். லைட்டாக இந்த அளவுக்கு நமக்கு, அதாவது அந்த மைல்டான அந்த ஒரு இஞ்சி பூண்டு, வெங்காயம், புதினா, மல்லியோட அந்த ஃப்ளேவர் இருந்தால் போதும். மல்லியும் பார்த்திங்கன்னா நறுக்குன மல்லி கொஞ்சமாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நமக்கு இந்த புலாவோட அந்த ஒரு டேஸ்ட் பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்கும். குருமா ஊற்றி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரிச் ஃப்ளேவர் குருமாவோட இந்த ஒரு லைட் ஃப்ளேவர் பு புலாவ் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா. இது அந்தளவுக்கு காரம் இருக்காது. ஸோ நான் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பச்சை மிளகாவை ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே லைட்டாக வதக்கணும் அப்படின்னா போதும், கருக விடவே கூடாது. கருக விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த புலாவோட கலர் பார்த்திங்கன்னா லைட்டாக மாறிடும். அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணும்போது மட்டும் அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகும். பாருங்கள், மசாலாவோட கலர் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நான் ரைஸ் வந்து புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து சேம் என்ன அளவுக்கு நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டுன்ற அளவு தண்ணி எடுத்துக்கலாம். ஜீரக சம்பாவாக இருந்தால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி நம்ம எடுத்துக்கணும். புல்லட் ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் அது வந்து நல்லா தண்ணி பிடிக்கும். அதனால வந்து ஒரு கிளாஸ் ரைஸ் அப்படின்னா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் அரிசியை ஆட் பண்ணிடலாம். இந்த அரிசியை பார்த்திங்கன்னா நான் நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கலாம்.
உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம நார்மல் ஃப்ளேம்லேயே வந்துட்டு இதை வேக விட்டுறலாம். இப்போது தண்ணி இந்த அளவுக்கு வத்துனதும் நம்ம அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே நம்ம இந்த தண்ணியை வற்ற விடலாம். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா அடியிலேருந்து ஒரு ஒரு தடவை கிளறிடலாம். இந்த புலாவோட கலர் பாருங்கள், இதுதான் மெயினே. நல்லா எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ வந்து நம்ம மசாலாவை எந்த அளவுக்கு கருக விடாமல் ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த புலாவ் பார்த்திங்கன்னா நல்லா பிரைட் கலரில் கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை அடியிலேருந்து கிளறிட்டு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுறலாம் நம்ம. அவ்வளோதான். இப்போ அந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா தம் ஆகி ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா எல்லா அரிசியுமே வந்துட்டு நல்லா ஈவனாக நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்மளோட புலாவ் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததான் நம்ம குருமா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பாருங்கள், அது எடுக்கும்போதே அந்த ரைஸ் பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக குக் ஆயிருக்கு. இப்போ குருமாவை பார்த்திங்கன்னா நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். சிக்கன் பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கியிருக்கேன். ஸோ ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை, ஒரே ஒரு பிரிஞ்சலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கழுவி எடுத்து வச்சுருக்கிற இந்த சிக்கன் பீசஸை இதில் போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கிளறினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளியாக பெரிய சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளியை பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிக்கலாம். இப்போது இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மூணு விசில் விட்டு இந்த ஸ்டீம் ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா அரைச்சிட்டு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது இந்த குருமா பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக நம்ம இதில் நறுக்குன மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, குருமா ரெடி ஆயிடுச்சு. pulao kurma பார்த்திங்கன்னா இந்த ஒரு புதினா துவையல் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ அதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காவை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா, புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். கொஞ்சமாக மல்லித்தழை, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி. இப்போது நம்ம இது எல்லாத்தையுமே கொஞ்சம் உப்பு வச்சு நல்லா பேஸ்ட்டை நல்லா மையாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு அதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு திருப்பு மட்டும் மிக்சியை திருப்பிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான புலாவ் குருமாக்கான புதினா துவையல் ரெடி.
பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய் வரும். அந்த அளவுக்கு இந்த புதினா துவையல் பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். புலாவ் குருமாவோட இந்த துவையலை வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை பா சாப்பிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களால மட்டும் தான் அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த புலாவ் குருமா அதுக்கப்புறம் இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.